பேசுகிறேன். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரும் டான்ஸும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்களா, நான் முதல்ல இதை சொல்லிக்கிறேன். என்ன இந்த பொம்பளை இவ்வளோ தெனாவட்டா சாஞ்சி உட்காந்துருக்குதுன்னு நினைக்காதீங்க. இப்படி உட்காந்தாதான் என் மண்டையும் என் மண்டை மேலே இருக்கிற கொண்டையும் தெரியுது கேமராவுக்கு, சரியா? அப்போல்லாம் வந்து அந்த டான்ஸ் வந்து எம்ஜிஆர் ஆடுற டான்ஸு சிலர் வந்து சர்க்கஸ்ன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க, சர்க்கஸு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் டான்ஸே அவ்வளோதான். அந்த காலத்தில் டான்ஸே அவ்வளோதான். அதாவது சினிமா டான்ஸ், சினிமாக்குன்னு டான்ஸ் வந்து அவ்வளோதான். இப்போதான் விதவிதமாக கமல் சார் வந்து அவர் எவ்வளோ பெரிய நுணுக்கம்லாம் தெரிஞ்சவர், எல்லா வித்தையும் கற்று வச்சிருக்கிறவர் அவர். அவரே அவர் காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டான்ஸ் மாஸ்டர் வேற, டான்ஸ் மாஸ்டர் உதவியாளராக இருந்திருக்காரு, அப்புறம் டான்ஸ் மாஸ்டராக இருந்திருக்கிறாரு. அவர் மனைவி வாணி ஃபர்ஸ்ட் மனைவி, அவங்களுமே ஒரு நடன கலைஞர் தான். கமல் வந்து பரதநாட்டியம் எல்லாம் நல்லா முறையாக கற்றுக்கிட்டவர். ஒரு படத்துலையும் என்னமோ அவர் வந்து பரதநாட்டியம் சலங்கை ஒளியிலே ஆடுவார். அப்போ வந்து இந்த இப்படி கை தூக்க சொல்ல, இப்படி கை தூக்க சொல்ல இந்த அக்குள்ள இருக்கிற முடியெல்லாம் தெரிஞ்சிருக்குது. அத்தை பார்த்து ஒருத்தவங்க வந்து லெட்ரு போட்டிருக்கிறாங்க, பரதநாட்டியம் பண்றீங்க அதுக்குண்டான இதெல்லாம் தெரியாதா, இன்னத்துக்கு இப்படி கக்கத்துல எல்லாம் முடி வச்சுன்னு டான்ஸ் ஆடுறீங்க. அவர் பதில் சொல்லியிருந்தாரு, நீங்க கலையை பாருங்கம்மா, ஏன் கக்கத்தை பாக்குறீங்க, கக்கம்னா அக்குளுன்னு அர்த்தம், கக்கத்தை பாக்குறீங்கன்னு சொல்லியிருந்தாரு. அவரே பாத்தீங்கன்னா அவ்வளோ வித்த தெரிஞ்சவரை அந்த காலத்துல டான்ஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ சிறப்பா இருக்காது. அவர் ஸ்டெப்பு வந்து அடிக்கடி போடுற ஸ்டெப்பு ஒரு குதி குதிச்சு இந்த வலது காலை வந்து இப்படி தூக்கிட்டு இப்படி இது பண்ணுவார். அதுதான் அது இப்போ வந்து ஏதாவது மிமிக்ரி ஆர்டிஸ்ட் செய்ய சொன்னா கூட அதான் செஞ்சு காமிப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்பால இப்போ அவர் கதக்கன்னா கதகளி என்ன எல்லாமே ஆடுறவர் தான். அப்பால வந்து பிரபுதேவா வந்த பிறகுதான் இந்த சினிமால டான்ஸ்ல வந்து ஒரு புதுமை அப்படின்னு வந்தது. சினிமா டான்ஸ், நான் சொல்றது வந்து சினிமா டான்ஸ். மற்றபடி முறைப்படியான நடனங்கள் எல்லாமே எல்லாருமே கத்துனதா. எம்ஜிஆரே பரதநாட்டியம் ஒரு வாத்தியார்கிட்ட தான் கத்துன்னு இருந்திருக்கிறார், ஆசிரியர்கிட்ட தான் கற்று இருந்திருக்கிறாரு. கத்துன்னு இருந்து அவர் வந்து ஒரு படத்துல வந்து மாலத்தின்ற ஒரு நடிகை கூட வந்து ருத்ரதாண்டவம் ஆடி இருக்கிறார். சின்ன நல்ல ரொம்ப இளமையான வயசுல சிவதாண்டவம் ஆடி இருக்கிறார்.
அப்படிலாம் இருந்தவர். அவர் வந்து தனக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி முன்னாடி வந்து நின்னதில்லை. ஒன்று அதை கற்றுன்னு செய்வார், இல்லைன்னா எனக்கு சரி வராது, இதை வந்து நீங்கள் வந்து யாரையாவது வச்சு எடுத்துக்கோங்க, க்ளோஸ்அப்பில் வேணா மூஞ்சியை வச்சுக்கோங்க டான்ஸ் விஷயத்தில் அப்படின்னு. அவருக்கு வராத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அழுவுறதுக்கு வராது. சோகமாக பேசுவாரே தவிர அழுவுறதுனாக்கா ஐயோ அம்மா அப்படின்னு மூஞ்ச மூடிப்பார். பொதுவாக ஆம்பளைங்களும் அழுவ மாட்டாங்க. அவர் வந்து அந்த சீன்ல வந்து இப்படி மூஞ்ச மூடிப்பார், ஐயோ அம்மா அந்த அதுக்கு அடுத்த வசனத்தை சொல்லுவார். அப்படிதான். மற்றபடி அவருக்கு தெரியாத விஷயம்னு எதுவுமே இல்லை. பரதநாட்டியம் தெரியும். ஆனால் வந்து அவரை வச்சு வந்து வித்தியாச வித்தியாசமாக பண்ணி பார்க்கணுன்னு டான்சர்கள், பல டைரக்ட் பண்ணுறவங்க இவங்களாம் விரும்பி தான் அவரை வந்து சில விஷயங்களை செய்ய சொல்லியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடணும்னு சொல்ல சொல்ல அவர் என்ன பண்ணியிருப்பாராம், இத்த வந்து ரசிகர்கள் ஏத்துப்பாங்களா அப்படின்னு கேட்பாராம். ரசிகர்கள் ஏத்துப்பாங்களா நம்மளோட பரதநாட்டியம் இல்லைன்னா மேலை நாட்டு நடனம், வடக்கத்தி நடனம், இதெல்லாம் வடக்கத்தி நடனம் தெரியும் உங்களுக்கு. எல் விஜயலட்சுமி கூட பஞ்சாப் பாங்க்ரா டான்ஸ் ஆடி இருப்பார். ஒரு 15 நாள்ல ப்ராக்டிஸ் பண்ணி ஆடினது. அந்த பொண்ணு அது கருவுல இருந்த போதே டான்சரா இருந்தது, அது கூட அவர் ஆடி இருப்பார். மற்றபடி தெரியாத விஷயத்துல வந்து நான் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு கெட்ட பேர் வாங்கினதில்லை அவர். அப்போ வந்து சினிமா டான்ஸு அந்த அவ்வளோ. மற்றபடி மற்ற டான்ஸுகளை வந்து அதில் வந்து செய்திருப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா
குதிரை டான்ஸு தாயின் மடியில் அப்படின்னு ஒரு படம், அதில் வந்து பொய்க்கால் குதிரை டான்ஸ். அது வந்து ராசாத்தி காத்திருந்தா ரோசா போலே பூத்திருந்தா ராசாவும் காதல் கொண்டா ராகத்தோடே பாடி வந்தான் அப்படின்னு வரும் அந்த பாட்டு. ராசாத்தி காத்திருந்தா ரோசா போலே பூத்திருந்தா அப்படி வரும் அந்த பாட்டு. அப்புறம் ஒளி விளக்கு படத்துல பார்த்தீங்கன்னா கண்ணாலே ரகசியம் பேசிக்கிட்டோம் நாங்க ரெண்டு பேரும் காதல் வலை வீசிக்கிட்டோம் அப்படின்னு அது தெரியாதவங்க இருக்க மாட்டாங்கல்ல. இந்த குறவன் குரத்தி டான்ஸ் அது ஜெயலலிதா அம்மாவோட ஆடி இருப்பார். ஏ சிங்கா ஏ சிங்கி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும் அது. பெத்தாலும் ஒன்று ரெண்டு பெத்து போடுவோம், அதுக்கு ஒத்துமையா ரெண்டு பேரும் பாடுபடுவோம், ஊதாரி பிள்ளைங்களை பெக்க மாட்டோம், அது ஊரு வம்ப வாங்கும்படி வைக்க மாட்டோம். அதுலயும் ஒரு புத்திமதி தான் அப்படி செய்யறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை வீரன் படத்துல வந்து பத்மினி கூட ஒரு ஃபோக் டான்ஸ் மாதிரி ஆடுவார். ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க ஐயா எண்ணி பாருங்க அப்படின்னு ஒரு டான்ஸ். அதுல வந்து ஃபோக் டான்ஸ் மாதிரி அது. அப்புறம் வந்து இது மீனவன் நண்பன் படம், அதுல பட்டத்து ராஜாவும் பட்டாள சிப்பாயும் ஒன்றான காலம் இது. அது ரொம்ப வயசுக்கு அப்புறம் அவர் ஆடினது. அது அந்த காலத்துக்கு ஏற்ற நடனத்தை அவர் ஆடி இருக்கிறாரு, அவ்வளவுதான். அப்புறம் கலங்கரை விளக்கம் படத்துல வெஸ்டர்ன் டான்ஸ் மாதிரி பல்லவன் பல்லவி பாடட்டுமே பார்த்திபன் காதலி ஆடட்டுமேவோ என்னவோ அந்த பாட்டு, அதுல வெஸ்டர்ன் டான்ஸ் மாதிரி ஆடி இருப்பாரு. அப்புறம் அன்பேவா படத்துல நாடோடி ஹே போக வைப்போம் ஓடோடி அப்படின்னு ஒரு பாட்டு ஒரு மறந்துச்சு. குடியிருந்த கோயில் படத்துல பாத்தீங்கன்னா இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான், ஆடலுடன் பாடலை கேட்ட அந்த பாட்டு. இப்படி ஒவ்வொரு படத்துலயும் அது வந்து இந்த ஒவ்வொரு டான்ஸையுமே அதுல வந்து ஒவ்வொரு விதமான டான்ஸ், ஒவ்வொரு விதமான டான்ஸையுமே அவர் வந்து ஆடியிருப்பார். அது ஒரே விதமா அந்த இப்பெல்லாம் டான்ஸுன்னு வந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு இப்போ ஜெனரேஷன் இல்லை, எனக்குமே அந்த டான்ஸ் எல்லாம் பிடிக்கும்னா கூட இந்த மாதிரி ஸ்டெப்பெல்லாம் அப்ப கிடையாது. மாஸ்டர் சொல்லி கொடுக்கறதா தானே அவங்க ஆடுவாங்க. அப்புறம் மாஸ்டருக்கு தெரியாததை இவங்க எப்படி ஆடுவாங்க, அந்த மாதிரி தான். பறக்கும் பாவை படத்துல பார்த்தீங்கன்னா கலர் ரிப்பன் வச்சுட்டு டான்ஸ். அந்த கலர் ரிப்பனை வந்து டான்ஸ் பண்றத வந்து அவர் ஒரு சண்டையோட ஒரு முறை, சண்டைகள்ல ஒரு முறையை வச்சுதான் அந்த டான்ஸ் பண்ணியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா சுருள் கத்தி சண்டை போடுறதுன்னு அந்த ஸ்டைல்ல வந்து இந்த கலர் ரிப்பனை வச்சு அந்த பறக்கும் பாவை படத்துல வந்து அது ஒரு பாட்டுக்கு செய்திருப்பார். ரொம்ப சூப்பரா இருக்கும் அது. அப்புறம் கடவுள் வாழ்த்து பாடும் அது என்ன படம் ஞாபகம் இல்லை. இளங்காலை நேர காற்று என் கைகள் வணக்கம் சொல்லும் செங்கதிரவனை பார்த்து, அந்த சூரியனை சொல்லிடுவார் அவரு அந்த படங்கள்ல எல்லாம். அது வந்து டான்ஸு. ஆனால் வந்து இந்த முறையில் இருக்கும். இந்த பசங்களுக்கு ஸ்கூல்ல சொல்லி கொடுப்பாங்க இல்லையா, அந்த முறையில் இருக்கும். அதே மாதிரிதான் ஆனந்த ஜோதி பாடத்துலையும் ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், அந்த பாட்டு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸசைஸ் செய்யற மாதிரியான ஒரு இதுதான், அதை டான்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. இப்படி வந்து அவர் வந்து அப்போ என்ன வந்து இருந்ததோ அதைத்தான் அவர் செய்தார். மாஸ்டர்கள் சொல்லி கொடுக்கறத செய்தார். அப்போதைக்கு அவ்வளவுதான் நடனம். இந்த பாரதி ராஜா சார் இது வரைக்குமே கூட அப்படிதான் இருந்தது. ஹீரோ ஹீரோயின் ஓடி அப்படி இப்படின்னு சுத்தி வருவாங்க. இந்த சும்மா பின்னாடி டான்ஸ் ஆடுறவங்க வந்து ஒரு வெள்ளை ட்ரெஸ்ல அப்படியே பறப்பாங்க, ஸ்லோ மோஷன்ல காமிப்பாங்க. பெருசா டான்ஸு அப்படின்னு வந்ததெல்லாமே பிரபுதேவா காலத்துக்கு அப்புறம் தான். அவரோட சேர்ந்து கமல் சார்லாம் அந்த மாதிரி ஆடியிருக்காரு. காதலா காதலா படத்துலலாம், புன்னகை மன்னன் படம் வரைக்குமே டான்ஸ் வந்து சாதாரணமாக தான் இருக்கும், அந்த அளவுக்கெல்லாம் இருக்காது. அப்போ எம்ஜிஆர் காலம் இதுல எப்படி இருக்கும்னு பாருங்க. ஆனா கிடைச்ச வரைக்கும் வந்து அவர் வந்து அவங்க சொல்லி கொடுக்கறத நல்லா செஞ்சிருக்கிறாரு. மற்றபடி இவர் ஆடணும் பாடணும் இதெல்லாம் செஞ்சுதான் இது பண்ணணுன்றதெல்லாம் இல்லை. மக்கள் ரசிச்சது வந்து விரும்பினது வந்து அவருடைய மனிதநேயத்தை. அந்த மனிதநேயம் தான் அவர்கிட்ட மக்கள்கிட்ட ரொம்ப கொண்டு போனது. அவர் என்ன செஞ்சாலும் அவங்க ரசிக்க தயாரா இருந்தாங்க, அவ்வளவுதான். சரியா? தப்பா ஏதாவது சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, லைக் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஒரு கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் யாரு கூடயோ தனியா இருக்கிறதுக்கு பதிலாக யாரு கூடயோ பேசிட்டு இருக்கிற மாதிரி உணர்வேன், அவ்வளோதான். சரி, அடுத்த வீடியோல பார்க்கலாமா? வரட்டா?